Welcome to Bright Coaching Centre. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா TNUSRB SI notification வருதுன்னு ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. டிசம்பர் மாசம் நோட்டிபிகேஷன் சொல்லியிருந்திருப்பாங்க. எக்ஸாம் வந்து ஏப்ரல் மாசம் சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேவா? சரி, நம்ம எப்படி வந்து 140க்கு 130 பிளஸ் எடுக்கிறது, எந்த புக்குல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், 6th to 10th book போதுமா, இல்ல 11th 12th படிக்கணுமா? ஒரு சில பேர் வெறும் பாக்ஸ் கொஸ்டின் மட்டுமே படிக்க சொல்றாங்களே, அது போதுமா? நம்ம எந்த ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றது? 10thல ஸ்டார்ட் பண்ணலாமா, 6thல ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்ல சயின்ஸ் ஃபர்ஸ்ட் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்ல சோசியல படிக்க ஸ்டார்ட் பண்ணலாமா, எதுல இருந்து ஸ்டார்ட் பண்றதுன்ற நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். ஓகேவா? அதை நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டே இருந்தீங்க. அதுக்கான விளக்கம் தான் இப்ப நம்ம கொடுக்க போறது. எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணணும், டெய்லி எவ்வளவு நேரம் படிக்கணும், எஸ்ஐயோட சேலரி எவ்வளவு, டோட்டல் இதுவுமே நான் இன்னைக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, சரி, வீடியோக்குள்ள போலாம். இப்ப நம்ம 140க்கு 130 பிளஸ் எடுக்கணும். ஆல்ரெடி நம்மளுக்கு என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா சைக்காலஜி டெஸ்ட் சீரிஸ் போயிட்டு இருக்கு. அதோட டெஸ்டோட பிடிஎஃப் உங்களுக்கு டெலகிராம்ல கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க அதை டெய்லி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நீங்க என்ன செஞ்சிடலாம், சைக்காலஜில 60க்கு 60 கண்டிப்பா அடிச்சிடலாம். ஓகேவா? சைக்காலஜிக்கு தேவை, நான் மஸ்ட் மறுபடியும் மறுபடியும் சொல்றது இங்கிலீஷ். நல்லா இங்கிலீஷ்ல 10க்கு 10 தூக்கிட்டீங்கன்னா கன்ஃபார்மா நீங்க 60க்கு 60 எடுத்துடலாம். அதனால எது வரலையோ எது தெரியலையோ அதுக்கு நல்லா கான்சென்ட்ரேஷன் திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருங்க. ஓகேவா? இங்கிலீஷும் மேக்ஸும் சைக்காலஜில நல்லா பாத்துக்கோங்க, ஈஸியா தூக்கிடலாம். மற்றபடி நம்மளோட பிராக்டிஸ் செட்டை போட்டு வந்தாலே போதுமானதான். ஓகேவா? சரி, ஜிகே போர்ஷன் தான் இப்ப நம்ம வரப்போறது. ஓகேவா? நம்ம சைக்காலஜி பத்தி பேசுறோம். சைக்காலஜி பத்தி ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டாச்சு. இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னா ஜிகே போர்ஷன். ஜிகே போர்ஷனுக்கு எதுல ஸ்டார்ட் பண்ணலான்றதா பார்க்க போறோம். ஆல்ரெடி எங்கெங்கெல்லாம் கேட்டிருக்காங்க, எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்றதே டவுட்டா இருக்கும். ஓகேவா? அதோட டீப் அனலைசேஷன் தான் பார்க்க போறது. ஆல்ரெடி நமக்கு எதுல எந்த போர்ஷன்ல அதிகமா கேட்டிருக்காங்கன்னா சோசியலா சயின்ஸான்னு பாத்தீங்கன்னா நமக்கு கேட்டிருக்கிற கொஸ்டின் சோசியல்ல தான் 41 கொஸ்டின் கேட்டிருந்திருப்பாங்க. ஓகேவா? ஹிஸ்டரியில 11 கொஸ்டின் நான் வேர் டு ஸ்டடி, அதாவது ஹிஸ்டரியில எந்தெந்த இதுலலாம் புக்கு ப்ரூஃபோட நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். 11 கொஸ்டின் எங்க எங்க இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஹிஸ்டரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், ஜாகிரபி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், பாலிட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். மூணு இது உங்களுக்கு புக் ப்ரூஃபோட போட்டாச்சு. எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க? ஹிஸ்டரியில 11 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? பாலிட்டியில 11 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சாரி, ஜாகிரபில 11 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, பாலிட்டியில 14 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எக்கனாமிக்ஸ்ல 5 கொஸ்டின். டோட்டலா நீங்க கூட்டினீங்க அப்படின்னா 41 கொஸ்டின் வரும். சோசியல்ல மட்டுமே 41 கொஸ்டின். மொத்தம் நம்ம டோட்டலா இருக்கிறது ஜிகே பார்ட்ல எவ்வளவு கொஸ்டின் தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா 80 கொஸ்டின் தான் ஜிகேல கேக்குறாங்க. அந்த ஜிகேல கேட்கிற 41 கொஸ்டின் எங்க இருந்து வந்துருச்சுன்னா சோசியல்ல வந்துருச்சு. மீதி சயின்ஸ்ல இருந்து எத்தனை கொஸ்டின் தான் வருதுன்னு பாத்தீங்கன்னா 31 கொஸ்டின் தான் சயின்ஸ்ல இருந்து வரும். ஓகேவா? சோசியல்ல 41, சயின்ஸ்ல 31, பிளஸ் 8 கொஸ்டின் மீதி இருக்கிறது எங்க வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர் பிளஸ் ஜிகேல இருந்து தான் 8 கொஸ்டின் வரும். ஓகேவா? இப்ப நீங்க எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோசியலுக்கு மட்டும் தான் நீங்க அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்ப நீங்க எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு உங்களுக்கு கேள்வி வரும். சோசியல ஃபர்ஸ்ட் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? சோசியல் எது ஃபர்ஸ்ட் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்? பாலிட்டி அதிகமா படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் டவுன்லோட் பண்ணுங்க. நான் டெலகிராம் லிங்க்லயே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? டெலகிராம்ல நான் இன்னைக்கே கூட நைட் நான் உங்களுக்கு போட்டுறேன். இதுவரை நடந்த எஸ்ஐ கொஸ்டினோட ப்ரீவியஸ் இயரோட கொஸ்டின் பேப்பர்லாம் போடுறேன். நீங்க அந்த கொஸ்டின் எல்லாமே பிரிண்ட் அவுட் போடுங்க. பிரிண்ட் அவுட் போட்டு ஒவ்வொரு கொஸ்டின்லயும் பாலிட்டியில எவ்வளவு கேட்கறாங்க, ஒவ்வொரு கொஸ்டினுமே நல்லா அனலைஸ் பண்ணுங்க. இந்த கொஸ்டினை நான் நல்லா எப்படி அனலைஸ் பண்றேன்னு பாருங்க. நான் இப்ப அனலைஸ் பண்றது 2023. நீங்க அந்த மாதிரி ஒவ்வொரு செட்டையும் அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா 2025ல நம்ம எழுத போற எக்ஸாம் எப்படி கேட்பாங்க அப்படின்ற ரூட், ஃபுல் ரூட்டுமே உங்களுக்கு கன்ஃபார்மா தெரியும். நீங்க கொஸ்டின் பேப்பர் ஜெராக்ஸ் போடுறதுக்குலாம் எதுவுமே யோசிக்காதீங்க, காசை பத்தி எதுவும் யோசிக்காதீங்க. நம்ம எஸ்ஐ ஆயிட்டோம் அப்படின்னா சேலரி 50,000 ரூபாய். ட்ரைனிங்ல மட்டுமே நீங்க கிட்டத்தட்ட உங்களோட சேலரி கிரெடிட் ஆகுறது எவ்வளோனா 50,000 ரூபாய் உங்க சம்பளத்துல கிரெடிட் ஆக போகுது. அப்ப 50,000 ரூபாய் சம்பாதிக்க போறதுக்கு நம்ம வந்து ஒரு ஜெராக்ஸுக்கு செலவு பண்றதுக்கு யோசிச்சோம் அப்படின்னா வருமா? நம்மளுக்கு வராது. ஹார்ட் ஒர்க்கு தான் நம்மளுக்கு வரும். ஓகேவா? அதனால ஹார்ட் ஒர்க்குக்கும் பிளஸ் வந்து மணி ஸ்பெண்ட் பண்றதுக்கும் நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்க ஜெராக்ஸை போட்டு போட்டு நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. சரி, இப்ப சோசியல 41 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சயின்ஸ்ல 31 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகேல 8 கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டேன். இப்ப நம்ம சயின்ஸ்ல பார்க்கலாம். நிறைய பேருக்கு சயின்ஸ் தான் டவுட்டா இருந்துகிட்டே இருக்கு. ஓகேவா? சயின்ஸ் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. சயின்ஸ்ல நீங்க எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, சரி சோசியலே நான் முடிச்சிடறேன். சோசியல்ல நீங்க ஃபர்ஸ்டா ஸ்டார்ட் பண்றது பாலிட்டி தான் ஸ்டார்ட் பண்ணணும். சோசியல்ல ஃபர்ஸ்டா ஸ்டார்ட் பண்றது பாலிட்டியை 6th to 12th வரை, அதாவது 10th வரை ஃபர்ஸ்ட் முடிச்சிருங்க. அடுத்து 11th 12thல book back, box plus top level question இருக்கும். ஓகேவா? ஒரு 500 கொஸ்டின் இருக்கும். 6th to 11th 12th ஃபுல்லாவே சேர்த்து நீங்க அந்த 11th 12thல இருக்கிற ஒரு 500 கொஸ்டின் புக் பேக் பாக்ஸ் கவர் பண்ணிட்டாலே நீங்க அதுல போதுமானதான். ஓகேவா? நீங்க பாலிட்டியை கவர் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க அடுத்த லெவலுக்கு எதுக்கு வரணும் அப்படின்னா ஹிஸ்டரிக்கு வரணும். ஹிஸ்டரி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஜாகிரபி போங்க. ஜாகிரபின்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். 10th first நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. 10thல இருந்து மட்டுமே 6 கொஸ்டின் லாஸ்ட் இயர்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த இதுல எதுல கேட்டிருக்காங்கன்னா 7th ஜாகிரபிலே 3 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதனால ஃபர்ஸ்ட் நீங்க ப்ரிப்பேர் பண்றது எதுன்னு பாத்தீங்கன்னா 10thா தான் இருக்கணும். ஓகேவா? 10th geography படிச்சதுக்கு பிறகு அப்படியே 9th 7th, அடுத்து 9th 8th 6th, 6th கடைசியா பாருங்க ஜாகிரபி ப்ரிப்பேர் பண்ணும் போது. ஓகேவா? எக்கனாமிக்ஸ் நீங்க லாஸ்டா பார்க்கலாம். பாலிட்டி, ஹிஸ்டரி, ஜாகிரபி முடிச்சதுக்கு பிறகு என்ன பண்ணிக்கலாம், எக்கனாமிக்ஸை நீங்க பாத்துக்கலாம். ஓகேவா? 6th to 10th prepare பண்ணுங்க. 10th வரை ப்ரிப்பேர் பண்ணதுக்கு பிறகு நீங்க 11th 12th கை வைக்கலாம். 11th 12thல எல்லாத்தையும் நீங்க வரி வரியா படிச்சுட்டு இருந்தா டைம் பத்தாது. புக் பேக் படிங்க, பாக்ஸ் படிங்க, டாப் லெவல் கொஸ்டின் படிங்க, போதுமானது. ஓகேவா? நீங்க எல்லாத்தையும் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா டைம் போயிட்டே இருக்கும். உங்களால திருப்பி revision கொடுக்கணும். நம்ம படிக்கிறது 2 தடவை, ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறதுக்கு டைம் வந்து ஒரு 3 மணி நேரம் ஆகுது, 5 மணி நேரம் ஆகுது அப்படின்னா அதை ரிவிஷன்ல திருப்பி திருப்பி revision கொடுத்து கொடுத்து அந்த 5 மணி நேரம் ஃபர்ஸ்ட் டைம் படிச்சதை அடுத்து நம்ம எவ்வளவு நேரத்துல கொண்டு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரத்துக்குள்ள கொண்டு வரணும். அப்படி நீங்க திருப்பி திருப்பி revision பார்க்க பார்க்க தான் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 20 தடவை நீங்க revision பார்த்துட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்மா அது உங்களுக்கு ஒரு 6 மாசம் நிற்கும். ஓகேவா? நீங்க எக்ஸாம் வர நீங்க திருப்பி பார்க்கவே தேவையில்ல. ஒரு 20 டைம் வந்து ஆனா திருப்பி திருப்பி நீங்க revision பார்த்துட்டே இருக்கணும். revision revision revision, அது மட்டும் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஓகேவா? சரி, இப்ப சோசியல் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டேன். அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா சயின்ஸ். ஓகேவா? சயின்ஸ்ல எத்தனை கொஸ்டின் கேட்டிருப்பாங்கன்னா பிசிக்ஸ்ல 10, பயாலஜில 15, கெமிஸ்ட்ரியில 6. டோட்டலா எத்தனை கொஸ்டின் கேட்டிருந்திருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 31 கொஸ்டின் கேட்டிருந்திருப்பாங்க. அப்ப நீங்க இதுல எதுல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா பயாலஜி ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் நீங்க எதை ஸ்டார்ட் பண்ணணும்னா பிசிக்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. லாஸ்டா வந்து கெமிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? பயாலஜி, பிசிக்ஸ், அடுத்ததான் என்ன செய்யணும்? கெமிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணணும். சரி, எத்தனை எத்தனை கொஸ்டின்ல பொறுத்துக்க கேட்டிருக்காங்க, கூற்று கேட்டிருக்காங்க. ஒரு சில பேர் டைரக்ட் கொஸ்டின் மட்டும் தான் pc மாதிரியே இன்னும் படிச்சிட்டு இருக்கீங்க. கொஸ்டினோட ஸ்டாண்டர்டை வந்து மாத்திட்டே இருக்கான். ஓகேவா? நீங்க லாஸ்ட் இயர் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா கூற்று காரணம் பொறுத்துக்கெல்லாம் கொஞ்சம் நிறையவே வைக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு முன்னாடி கொஸ்டின் பாத்தீங்கன்னா டைரக்ட் கொஸ்டின் மட்டும் தான் இருந்துட்டே இருந்திருக்கும். இப்ப டைரக்ட் கொஸ்டின் எத்தனை கேட்டிருக்கான், பொறுத்துக்கு எத்தனை கேட்டிருக்கான், கூற்று எத்தனை கேட்டிருக்கான்றதா நம்ம அடுத்து பார்க்க போறது. ஓகேவா? சரி, அதுக்கு முன்னாடி சோசியல்ல 41 ஆல்ரெடி சொல்லிட்டேன். சயின்ஸ்ல 31, கரண்ட் அஃபேர்ஸ் GK 8 question. Current affairs ஜிகேக்கு வந்து டெய்லியுமே நீங்க கரண்ட் அஃபேர்ஸ் ஹிண்ட் மாதிரி ஒரு 8 8 10 கொஸ்டின் எழுதிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள நீங்க சர்க்கிள டிஸ்கஸ் பண்ணாலே நீங்க கரண்ட் அஃபேர்ஸ் நீங்க பாட்டு லாஸ்ட் டைம்ல போட்டு மூச்சை போட்டு படிக்கணும்னு ஒரு அவசியம் இருக்காது. ஆனா கரண்ட் அஃபேர்ஸை டெய்லியுமே ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டு வாங்க, கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? 6 மந்த் நீங்க ப்ரிப்பேர் பண்ணா போதும். அடுத்து அந்த லாஸ்ட் ஒரு சில பேர் 1 இயர் சொல்லுவாங்க. நீங்க லாஸ்ட் 6 மந்த் நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டு அடுத்து அதுக்கு முன்னாடி இருக்கிற 1 இயருக்கு முக்கியமானது மட்டும் நீங்க பாருங்க. அதுக்கு நீங்க வரி வரியெல்லாம் படிக்க வேணாம். ஆனா லாஸ்ட் 6 மந்த்ல நடந்ததை வரி வரியா படிச்சுட்டு அதுக்கு முன்னாடி இருந்ததை முக்கியமானதை மட்டும் நீங்க பார்த்தா போதும். ஓகேவா? சரி, எத்தனை கொஸ்டின் அந்த 2023ல கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பொறுத்துகளை மட்டும் 10 கொஸ்டின் கேட்டிருந்திருப்பாங்க. கூற்று காரணம் 11 கொஸ்டின் கேட்டிருந்திருப்பாங்க. ஓகேவா? மேக்ஸ்லயே இப்பெல்லாம் கூற்று காரணம் வச்சிருந்திருக்காங்க. லாஸ்ட் 2023ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா கூற்று காரணம் நிறைய வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டைரக்ட் கொஸ்டின் எத்தனை இருந்திருக்கும்னா 56 கொஸ்டின் கேட்டிருந்திருப்பாங்க. அத மாதிரி அடுத்து கூற்று காரணம் இல்ல பொறுத்துகளே என்ன செஞ்சிருப்பாங்கன்னா சரியானதை தேர்ந்தெடு, தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஒரு 3 கொஸ்டின், டோட்டலா 80 கொஸ்டின் இப்படிதான் பிரிச்சிருப்பாங்க. டைரக்ட் கொஸ்டினே 56மே இருக்காது. கூற்று பொறுத்துக ஒரு சில பேருக்கு புதுசா அட்டன் பண்றவங்களுக்கு பொறுத்துக நம்ம நம்பரை போட்டு சரியான பொறுத்துகளை பொறுத்து தெரியல. ஓகேவா? நம்பரை எப்படி எடுக்கணும் அப்படின்றது தெரியல. நிறைய டெஸ்ட் அடிச்சு டெஸ்ட் அடிச்சு பிராக்டிஸ் பண்ண பிராக்டிஸ் பண்ணதான் உங்களுக்கு அந்த அந்த தப்பா இருக்கிறத வந்து நீங்க கம்மி பண்ண முடியும். பிளஸ் OMRல ஸ்டார்ட் பண்ணும்போது ஜம்ப்டு மிஸ்டேக் வராத அளவுக்கு பாத்துக்கோங்க. ஓகேவா? சரி, எப்படி கொஸ்டின் பேப்பர் எடுத்திருக்காங்க அப்படின்றத பாத்துருவோம். அடுத்து என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணணும்? 6th to 10th வரை இருக்கிற ஸ்கூல் புக்கை நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேவா? சயின்ஸ் சோசியல் எதா இருந்தாலும் சரி, சயின்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்றதை நான் சொல்றேன். பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நான் அதை தனி வீடியோவாகவே போறேன். ஓகேவா? பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஈஸியா ப்ரிப்பேர் பண்ணலாம். 10 டாபிக்லேயே கவர் பண்ணலாம். பிசிக்ஸ் 10 டாபிக், கெமிஸ்ட்ரி 10 டாபிக், அவ்வளவுதான். ஈஸியா கவர் பண்ணிடலாம். பயாலஜி மட்டும் நீங்க சிலபஸ் வைஸ்ல நீங்க இது பண்ணிக்கலாம். ஓகேவா? பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி 10 10 டாபிக் தான் ஈஸியா. நான் அதை ஒரு வீடியோ போறேன், நீங்க அதை பார்த்துக்கோங்க. சரி, நான் சோசியல் ப்ரிப்பேர் பண்றது சொல்றேன். 6th to 10th வரை இருக்கிற ஸ்கூல் புக் ப்ரிப்பேர் பண்ணுங்க. அடுத்து புக் பேக் தனியா, அடுத்து ஸ்கூல் புக்கை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா புக் பேக், அடுத்து box, previous year question, previous இயர்ல இருக்கிற எல்லா செட்டோடையும் பிரிண்ட் அவுட் போட்டு அதை நல்லா பாருங்க. சைக்காலஜியும் திருப்பி அதை நல்லா போட்டு பாருங்க. சைக்காலஜி எப்படி கேட்டிருக்காங்க, எப்படி ட்விஸ்ட் வச்சிருக்காங்க, உங்களால 60க்கு 60 அதுல எடுக்க முடியுதா, எந்த கொஸ்டின்ல உங்களுக்கு திணறீங்க, இங்கிலீஷ்ல எவ்வளவு எடுக்கிறீங்க, தமிழ்ல எவ்வளவு எடுக்கிறீங்கன்னு நீங்க அடிச்சு டெஸ்ட் மாதிரி கூட நீங்க அடிச்சு பார்த்துட்டு நீங்க அதை வேல்யூஷன் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கால்குலேஷன் தெரியும். எது நீங்க சரியா ப்ரிப்பேர் பண்ணலையோ, எதுல மார்க் கம்மியா வருதோ எது நமக்கு வராது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதை தான் நம்ம ஃபர்ஸ்டா எடுத்து படிக்க வேண்டிய சப்ஜெக்டா இருக்கும். ஓகேவா? நம்ம வராததை நம்ம கடைசி வர பயந்துகிட்டே இருந்துட்டு லாஸ்ட்ல பாத்துக்கலாம் லாஸ்ட்ல பாத்துக்கலாம் நினைச்சீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. மேக்ஸ் வரலையா, சைக்காலஜி வரலையா, இங்கிலீஷ் வரலையா, இல்ல நான் சயின்ஸ்ல பயாலஜி நான் படிக்காம இருக்கேன்னா அதை தான் நான் ஃபர்ஸ்டா எடுக்கணும். அதை வந்து நோட்டிபிகேஷன் வர்றதுக்குள்ளேயே ஓரளவு நம்ம கவர் பண்ண பார்க்கணும். இப்ப டைம் நல்லாவே இருக்கு. ஓகேவா? நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே என்ன நம்மளுக்கு வராதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை நீங்க சீக்கிரம் கவர் பண்ணி முடிச்சிருங்க. முடிச்சிட்டீங்க அப்படின்னா திருப்பி நம்ம ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்பல இருந்து? நோட்டிபிகேஷன் வந்த பிறகுல இருந்து. ஓகேவா? சரி, அடுத்து 11th 12thல இருக்கிற top level question plus book back box நீங்க ப்ரிப்பேர் பண்ணா போதுமானது. சோசியலுக்கு சொல்றேன். ஓகேவா? சரி, அடுத்து எதுக்கு ஆசைப்பட்டு எஸ்ஐ ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா, ஒண்ணு சம்பளம். ஓகேவா? 50,000 ரூபாய் சம்பளம். நீங்க போய் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ள ட்ரைனிங்லேயே கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் 50,800 சம்திங்னு உனக்கு சேலரி கிரெடிட் ஆகும். அதுல உனக்கு வந்து அந்த மெஸ் அது இதுன்னு புடிச்சிட்டு போக ஒரு 5,000 ரூபாய் பிடிச்சிருந்தாலும் 45 ரூபா உனக்கு கிரெடிட் ஆகும் ஃபுல்லாவே ஏடிஎம்ல. ஒண்ணு சம்பளத்துக்கு ஆசைப்படலாம். நீ ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், 50,000 ரூபாய் பிளஸ் சொலையா நம்ம அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும். உங்க பேரு போட்டு மெசேஜ் வந்துடும், 50,000 ரூபாய் உங்களுக்கு கிரெடிட் ஆயிடுச்சுன்னு மெசேஜ் வந்துடும். ஒண்ணு சம்பளத்துக்கு ஆசைப்படலாம். ஓகேவா? நம்மளோட எல்லாத்தோட கஷ்டமும் சம்பள காசுல தான் போக முடியும். ஃபுல்லாவே ஃபேமிலியில இருக்கிற கஷ்டம் பிளஸ் சம்பள ஒரு சில பேருக்கு மேரேஜ் ஆகிருக்காது, ஒரு சில பேர் பொண்ணு பார்த்துட்டு இருப்பாங்க, ஒரு சில பேர் லவ் பண்ணிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு இந்த சம்பளம் தான். இந்த 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கன்னா எல்லா பிரச்சனையுமே க்ளோஸ், முடிஞ்சிருச்சு. வறுமையா இருந்தாலும் சரி, திருமணமா இருந்தாலும் சரி, நோயா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் எதுலதான் குணப்படுத்த முடியும்? காசு இருந்தா எல்லாமே சரி கட்டிடலாம். ஓகேவா? அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த சம்பளத்தை நம்ம வாங்கணும்னு சொல்லி அதுக்கு ஆசைப்படுங்க. ஓகேவா? ஆசைப்படணும். மூணு விஷயத்துக்கு ஆசைப்படணும். ஃபர்ஸ்ட் சம்பளம், ரெண்டாவது அதிகாரம். நம்ம அந்த அதிகாரத்துல இருக்கணும். அந்த ஸ்டேஷனுக்கே இன்சார்ஜ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்ஐ தான். எஸ்ஐ தான் எஃப்ஐஆர் போடுவாங்க. ஓகேவா? அதே ரூரல் சைடு எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேஷனுக்கு மொத்தமாவே அதுக்கு மேல இன்ஸ்பெக்டர்னு ஒருத்தர் இருக்க மாட்டார். ரூரலுக்குலாம் பாத்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டரோட கேடர் முடிஞ்சிடும். இப்ப இன்ஸ்பெக்டர் தான், சப் இன்ஸ்பெக்டர் தான் அந்த ஸ்டேஷனுக்கே பொறுப்பாளரா இருப்பாங்க. சிட்டில எல்லாம் ஒரு 3 எஸ்ஐ கூட இருப்பாங்க, அதுக்கு மேல ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க. சப் இன்ஸ்பெக்டருக்கு தான் முழு பொறுப்பு இருக்கும், முழு அதிகாரம் இருக்கும். உங்க கையில தான். அதுவும் டைரக்ட் எஸ்ஐக்கு தான் பவர் அதிகம். எஸ்எஸ்ஐக்கு கூட வேல்யூ கம்மி தான், டைரக்ட் எஸ்ஐக்கு தான் பவர் அதிகம். உங்களுக்கு தான் அவ்வளவு அதிகாரம் இருக்கு. பிளஸ் இந்த அதிகாரத்தை வச்சு கூட இருக்கிற உங்க வீட்லயே யோசிச்சு பாருங்களேன், இவன் எங்க அண்ணன் எஸ்ஐயா இருக்கான், எங்க மாமா எஸ்ஐயா இருக்காரு, எங்க சித்தப்பா எஸ்ஐயா இருக்காரு, உங்களையே நிறைய பேர் சொல்லி காட்டுவாங்க. உங்களை பார்த்து நிறைய பேர் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் உங்களை ரோல் மாடலா வச்சு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நானும் அந்த யூனிஃபார்ம் போடணும்னு சின்ன பசங்க எல்லாம் உங்களை பார்த்து வளர ஆரம்பிப்பாங்க. அந்த அதிகாரத்துக்கு ஆசைப்படணும், அந்த கெத்தா இருக்கணும். எனக்கு நான் டபுள் ஸ்டார் போட்டிருக்கேன், அந்த யூனிஃபார்ம்ல நான் கெத்தா இருக்கேன்னு, மிடுக்கா இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கெத்துக்கு ஆசைப்படணும். நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஆசை மட்டும் பட்டுட்டே இருக்கக்கூடாது, அதுக்கான ஹார்ட் ஒர்க்கை போட ஆரம்பிக்கணும். டெய்லி என்ன நம்ம இந்த மூணை மட்டும் டெய்லி நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இதுக்காக நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் போதாது. நம்ம தூங்கும் போதும் நமக்கு அதுக்கு என்ன, நம்ம யூனிஃபார்ம் மாட்டுறதுக்கு என்ன பண்ணணும், யூனிஃபார்ம் மாட்டுறதுக்கு என்ன பண்ணணும் தான் வரணும். ஓகேவா? நீ அதுக்கு அப்ப இதுக்கு ஆசைப்படுற அப்படின்னா அடுத்து என்னவா இருக்கணும்? ஆக்சுவலா நீ அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். அப்ப எவ்வளவு நேரம் ப்ரிப்பேர் பண்றது? நீ கிட்டத்தட்ட இன்ன வர ஒரு சில பேர் ஸ்டார்ட் பண்ணாம இருக்காங்க. நோட்டீஸ் வரும், அந்த கமல் டைலாக் ஒண்ணு வரும்ல, வீரனுக்கு அழகு என்னன்னா வரலாம் பாத்துக்கலாம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கிறீங்க. வெயிட் பண்ணா அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம 140க்கு 130க்கு மேல எடுத்தா மட்டும்தான் நம்மளால வந்து அடுத்த ஸ்டெப்பை பத்தி நம்மளால இது பண்ண முடியும். கட் ஆஃப் வந்து போக போக ஹை ஆயிட்டு போயிட்டே இருக்கு. இப்ப நம்மளுக்கு என்ன ஒரே ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, வேகன்சி அதிகப்படுத்தினாங்க அப்படின்னா கட் ஆஃப் குறைய வாய்ப்பு இருக்கும். ஓகேவா? பிளஸ் நீங்க 15க்கு 15மே பிசிக்கல் எடுக்கணும். பிசிக்கல்ல 15க்கு 15மே எடுக்கிற நிலைமையில இருக்குது. பசங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு 2 மார்க் ஒரு சிங்கிள் ஸ்டார் விட்டா கூட இதுல நீங்க மார்க் கம்மியா இருந்தீங்கன்னா ஓவரால் டவுட் ஆயிருது. ஓகேவா? அடுத்து இன்டர்வியூ பாக்குறாங்க. இன்டர்வியூல நீங்க 8.5 மார்க்குக்கு மேல இருக்க மாதிரி இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரிட்டன்லேயே 130 தூக்கி வச்சுட்டீங்க அப்படின்னா இதுல ஏதோ 2 மார்க் குறையுது, இன்டர்வியூல 2 மார்க் குறையுது அப்படின்னாலுமே நம்மளுக்கு ரிட்டனோட மார்க் என்ன பண்ணிடும், சரி கட்டிடும். புரியுதா? அதனால நம்மளோட ஃபுல் எஃபர்ட் எதுக்கு தான் போடணும் அப்படின்னா ரிட்டர்ன்ல போட்டு 130 தூக்கி டார்கெட்டை வச்சு விட்டுருங்க. ஓகேவா? 130 எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க சேஃப் ஜோன்ல இருக்கீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த டார்கெட்டை நோக்கி போக ஆரம்பிச்சிடலாம். பிசிக்கல் பண்ண ஆரம்பிச்சாலாம் இன்டர்வியூக்கு என்னென்ன கொஸ்டின் எப்படி எல்லாம் கேட்கறாங்க, என்னென்ன ஆல்ரெடி கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கான ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். புரியுதா? நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 130 தான் டார்கெட். அப்ப 130 எடுக்கணும் அப்படின்னா டெய்லி எவ்வளவு மணி நேரம் படிக்கணும், நம்மளோட எண்ணம் எப்படி இருக்கணும், டெய்லி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டோட்டலா காலங்கத்தால ஓகேவா எந்திரிக்கிறது 4 மணில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 7:30 மணி வரை, இதுதான் கோல்டன் டைம்னு சொல்லுவாங்க. இன்னும் வர ஒரு சில பேர் 8 மணிக்கு மேலதான் எந்திரிச்சிட்டு இருக்கீங்க. 4 to 7:30 தான் கோல்டன் டைம் சொல்லுவாங்க. இந்த டைம்ல எந்திரிச்சு நீங்க டெய்லி வாய் விட்டு நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க பாக்கலாம். ஃபுல்லா உங்களுக்கு 4 மணிக்கு எந்திரிச்சாலே அந்த நாள் வந்து ஒரு பெரிய லென்த்தான டே, டபுள், அதாவது 2 நாளுக்கு சமம்ன்ற மாதிரி இருக்கும். ரொம்ப நாளா போயிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். இப்போ 4 மணிக்கு எந்திரிச்சு நடுவுல தூங்காம இருந்தீங்க அப்படின்னா நைட்ல வந்து ஒரு ஏர்லி மணிக்கு சார், நைட்டு கொஞ்சம் ஏர்லியாவே தூங்கிடலாம். ஒரு 10 மணிக்கு நீங்க தூங்கிட்டு மறுபடியும் 4 to 7:30 ஃபுல்லாவே நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. 7:30 மணிக்கு மேல நீங்க மறுபடியும் நீங்க ஃப்ரெஷ் அப் ஆகுறது, மறுபடியும் நீங்க ஒரு 9 மணிக்கு மேல நீங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். 9ல இருந்து மறுபடியும் நீங்க ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாப்பிடுறது, தூங்குறது, படிக்கிறது, இந்த 3 மட்டும் தான் நம்மளுக்கு வேலையா இருக்கும். வேற எந்த வேலையுமே இருக்கக்கூடாது. சாப்பிடுறது, படிக்கிறது, தூங்குறது, மறுபடியும் சாப்பிடுறேன், மறுபடியும் படிக்கிறேன், தூங்குறேன், சாப்பிட்றேன், படிக்கிறேன், தூங்குறேன், சாப்பிட்றேன், படிக்கிறேன், தூங்குறேன். வேற எதுவும் இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்துறது, இந்த சினிமாவுக்கு போறது, கல்யாணத்துக்கு போறது, காது குத்துக்கு போறது, ஹாஸ்பிட்டலுக்கு போறது எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம மைண்ட்ல தூங்கும் போது என்னதான் யோசிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னா அடுத்து நம்ம என்ன படிக்கணும். சாப்பிடும் போதும் சாப்பாடு இறங்கக்கூடாது.
இன்னும் நம்ம அதை முடிக்கல, புக்கை சைட்ல வச்சுட்டு படிக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க, பாத்துருக்கீங்களா? எக்ஸாம் இன்னும் அவ்வளவுதான், இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கு, இன்னும் ஒரு கால் மணி நேரம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு புக்கை அப்படி சாப்பிட்டுட்டே படிப்பாங்க. அந்த வேகம் இப்பல இருந்தே இருக்கும். அந்த வேகம் இப்பல இருந்தே இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்மா தூக்கலாம். இந்த வேகத்தை குறைச்சிடவே கூடாது. நடுவுல இந்த நோட்டிபிகேஷன் தள்ளி போகுது இந்த மாதிரி இதுல குறைச்சிடவே கூடாது. கடைசி வரவே உங்களுக்கு அந்த வேகம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த கோல்டன் டைமை ஃபர்ஸ்ட் நீங்க எந்திரிக்க பழகுங்க. ஒரு வாரம் இல்ல 10 நாள் நீங்க டெய்லி பழகிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு செட் ஆயிரும். புரியுதா? எல்லா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸையும் விட்டுருங்க. விட்டுட்டு நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா திருப்பி அதுக்கு ஒரு ஷெடியூல் போடுங்க. நீங்க எதுல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க? சோசியல் ஸ்டார்ட் பண்றீங்களா? இன்னைக்குள்ள நான் 6th முடிக்கணும், இன்னைக்குள்ள நான் 7th முடிக்கணும், இன்னைக்குள்ள 8th முடிக்கணும், நீங்களா ஒரு ஷெடியூல போடுங்க. ஓகேவா? இல்ல ஏதாவது ஒரு சேனலை பார்த்து அந்த சேனல் அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதுல நீங்க இருக்கிற எல்லா ஜிகேவும் நீங்க அப்படியே கம்ப்ளீட் பண்ணுங்க. டெய்லி உங்களுக்கு தூக்கம் வர டைம்ல எல்லாம் சைக்காலஜி மேக்ஸ் எடுத்து போட்டு பார்த்துட்டே இருங்க. மத்தியானம் கரெக்டா உங்களுக்கு 2ல இருந்து ஒரு 4:30க்குள்ள உங்களுக்கு தூக்கம் தட்டும். ஏன்னா காலையில எழுந்திரிக்கிறனால. அந்த டைம்ல தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மேக்ஸ் சைக்காலஜி பார்க்கணும். காலையில ஏர்லி மார்னிங் என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு வராத சப்ஜெக்ட் இல்ல, பயாலஜி, ஜாகிரபி இந்த மாதிரி சப்ஜெக்ட் நீங்க காலையில 4 to 7:30 அந்த டைம்ல போயிட்டு சிவிக்ஸ்னு ஒரு ஈஸியா இருக்கிற சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிடாதீங்க. உங்களுக்கு கஷ்டமா என்ன தோணுதோ அதை வாய் விட்டு படிங்க. வாய் விட்டு படிச்சதாலே உங்களுக்கு தூக்கம் கலைஞ்சிரும். 4 to 7:30க்குள்ள சொல்றேன் நான், புரியுதா? மத்தியானம் தூக்கம் தட்டுனுச்சுன்னா அந்த டைம்ல சைக்காலஜி எடுத்து போட்டு பாருங்க. வீட்டுல டிவி ஓடிட்டு இருக்கு என்னால படிக்க முடியல, மேட்ச் ஓடிட்டு இருக்கு என்னால படிக்க முடியல, நாடகம் ஓடிட்டு இருக்கு என்னால படிக்க முடியல, அந்த மாதிரி படிக்க முடியாத டிஸ்டர்ப் பண்ற டைம்ல எல்லாம் என்ன பண்ணலாம்னா அழகா சைக்காலஜி போட்டு பார்க்கலாம். நிறைய கொஸ்டின் உங்களுக்கு பிடிஎஃப், வாட்ஸ்அப்ல, டெலகிராம்ல வந்துட்டே இருக்கும். எதையாவது ஒண்ணு பார்த்து நீங்க சைக்காலஜி பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கலாம். உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிற டைம் எல்லாத்தையும் சொல்றேன். ஃபுல்லாவே குறை சொல்லிட்டு இருக்கிறவங்க குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. என்னால அது முடியல, இது முடியல, நான் எனக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கு, இந்த ப்ராப்ளம் இருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. பிரச்சனை இல்லாத மனுஷன் எதுவுமே கிடையாது. ஓகேவா? நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம அதை கிராஸ் ஆகி நம்ம அதை தொட்டு தான் ஆகணும். அப்பதான் நம்ம ஹீரோவா ஜொலிக்க முடியும், அந்த 50,000 சேலரியை பார்க்க முடியும், கெத்தா இருக்க முடியும், டபுள் ஸ்டார் வாங்க முடியும். புரியுதா? ஆனா பிரச்சனை இல்லாதவங்க யாரும் கிடையாது. நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. 4 to 7:30 early morning எழுந்திரிச்சு கத்துக்கோங்க. நம்மளுக்கு டேட் நெருங்கிக்கிட்டு வந்துகிட்டே இருக்கு. டேட் நோட்டிபிகேஷன் விட்டுட்டாங்க அப்படின்னா சர்டன் டேட் வந்துரும். ஓகேவா? நோட்டிபிகேஷன் வர்றதுக்குள்ளேயே என்ன சப்ஜெக்ட் கவர் பண்ணலையோ அந்த சப்ஜெக்ட் சீக்கிரம் கவர் பண்ணிருங்க. கவர் பண்ணி சீக்கிரம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம டார்கெட்டை 140ன்றத 130 ஈஸியா அச்சீவ் பண்ணிடலாம். புரியுதா? அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் பேப்பர்லாம் ஜெராக்ஸ் போட்டு கொஸ்டின் பேப்பர் அனலைசிஸ் சொல்லிட்டு ஒரு நாள் உட்காருங்க. உட்கார்ந்து கொஸ்டின் பேப்பரை ஒவ்வொன்றா ஹிஸ்டரி எப்படி கேட்டிருக்கான், சிவிக்ஸ் எப்படி கேட்டிருக்கான், 11th 12th எப்படி போயிருக்காங்க, என்ன மாதிரி கொஸ்டின் 11th 12th எடுத்திருக்காங்க, 11th 12th எடுத்த கொஸ்டின் வந்து ரொம்ப கூற்று மாதிரியோ இல்ல ரொம்ப டெப்தாவோ எதுவுமே இறங்கிருக்க மாட்டாங்க. புக் பேக் இறங்கிருப்பாங்க, பாக்ஸ் இறங்கிருப்பாங்க, இல்லைன்னா ரொம்ப முக்கியமானதா இறங்கிருப்பாங்க. நீங்க அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். 11th 12th கை வைக்கிறதெல்லாம் சொல்றேன். நீங்க அதுக்கு போயிட்டு வரி வரி டேரக்டா போய் 11th 12th தான் படி பண்றதெல்லாம் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா டைம் வேஸ்ட்.
6th to 10thலயே அவ்வளவு கொஸ்டின் வந்திருக்கும். அதனால 6th to அதுதான் நாங்க வேர் டு ஸ்டடி புக் ப்ரூஃபோட போட்டிருப்போம். ஹிஸ்டரியில எத்தனை கொஸ்டின் நான் சொல்லியிருக்கேன்னா அது நான் புக் ப்ரூஃபோட போட்டிருப்பேன் வீடியோ. நீங்க அதை எடுத்து பார்த்துட்டு நீங்க அதுக்கு தகுந்தப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. புரியுதா? ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் அனலைசேஷன் பண்ணிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன இது பண்ணாலும் டைம் வேஸ்ட் பண்ணாலும் மற்ற எக்ஸ்ட்ரா கரிகுலர்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க டெய்லி ஒரு டைம் டேபிள் போட்டு அந்த டைம் டேபிள முடிச்சிட்டீங்களான்னு பார்த்துட்டு தூங்குங்க. ஓகேவா? இல்லை அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வரக்கூடாது. உங்களை வந்து அந்த தூக்கம் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கணும்னா நம்ம முடிக்கல முடிக்கல, நம்ம ஒரு தடவை தள்ளி போட்டு நம்ம மனசாட்சி அதை ஏத்துக்குது அப்படின்னா டெய்லி ஷெடியூல் தள்ளி போட்டுட்டே இருப்போம். ஷெடியூல வந்து என்னைக்குமே தள்ளி போடக்கூடாது. அதை வந்து கான்பிடண்டா ஃபர்ஸ்ட் எய்மா நம்ம ஷெடியூல் தள்ளி போடக்கூடாது. அன்னைக்கு ஷெடியூல அன்னைக்கே முடிச்சிடணும்னு நினைச்சுக்கிட்டே ஷெடியூல போடுங்க. புரியுதா? அந்தந்த ஷெடியூல நீங்க அன்னன்னைக்கே முடிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாவே நம்ம டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடலாம். ஓகே, சரி, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். உங்களுக்கு எதை மாதிரி கண்டென்ட் வேணும், எதை நான் உங்களுக்கு நடத்தணும் அப்படின்றத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஓகேவா? நான் ப்ரீவியஸ் இயரோட கொஸ்டின் எல்லாத்தையும் நான் டெலகிராம்ல போறேன். டெலகிராம் லிங்கை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.